நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு.
என்ன விஷயம்?
தாத்தா, இன்னைக்கு கரண்ட் இல்லை தாத்தா. நீ என் ஃபோனில் சார்ஜரும் இல்லை. நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேனே தெரியல.
என்ன பேராண்டி சொல்ற? மொபைல் ஃபோன் இல்லாம உன்னால இருக்க முடியாதா? நாங்கெல்லாம் மொபைல் ஃபோன் இல்லாமல் தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆடி பாடி விளையாண்டோம்.
ஆமாம் தாத்தா. அப்போது அந்த காலத்தில் பொழுதுபோக்குக்கெலாம் நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ண மாட்டீங்களா?
அந்த காலத்துல மொபைல் ஃபோன்லாம் கிடையாது, கரண்ட் எதுவும் கிடையாது. ஆடி பாடி நண்பர்களுடன் தான் விளையாண்டோம். இப்போ வந்து பாரு.
புது காலை பொன்னிற வேளை என் வாழ்விலே தினந்தோறும் தோன்றும் சுகராகம் கேட்கும் எந்நாளும் ஆனந்தம். புத்தம் புது காலை பொன்னிற வேளை.
பாத்தியா, நாங்க அந்த காலத்துல எவ்வளவு சந்தோஷமா இருந்தோன்னு.
நாங்களும் இந்த காலத்துல.
வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம். ஃபேஸ்புக்கில் பிச்சை கேட்கும் லைக் ஷேர் தான். Let's take a selfie புள்ள. Give me a selfie புள்ள. Give me a Let's take a selfie புள்ள.
பாத்தியா, இந்த காலத்துல இப்படியெல்லாம் பண்றீங்கன்னு.
ஆமா தாத்தா.
அது மட்டும் இல்ல, இன்னும் நான் சொல்றத கேளு. விடுமுறை நாட்கள் எல்லாம் நண்பர்களுடன் சேர்ந்து ஒன்னாதான் உக்காந்து சாப்பிடுவோம்.
நாங்களும் இந்த காலத்தில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஒன்றா உட்காந்து தான் தாத்தா சாப்பிடுவோம்.
அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை. மத்த நாட்டு சுவையெல்லாமே ஒத்த வேலை உடைய போல, சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்தா தந்த உசுர போல. அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற.
தேடி வரும் செம்ம ஸ்பீடுமா.
அள்ளுது ஆஃபர் இனி ஆல்வேஸ் ஹாப்பிமா லோக்கல் டிஷஸ் வந்து.
சாப்பிடுற விதமே அந்த காலத்தில் உள்ள மாதிரி இல்லை, ஒரு வித்தியாசமாக தான் பண்ணுறீங்க. விளையாட்டுகளையும் நீங்கள் அப்படி தான் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை தாத்தா, நாங்கள் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நைட்டு 8 மணி மட்டும் விளையாடுவோம் தாத்தா.
நாங்கள்லாம் இயற்கையில் தான் ஆடி பாடி மகிழ்ச்சியாக விளையாடுவோம், நண்பர்களுடன் விளையாடுவோம். அப்புறம் அதை வந்து பார்க்குறீங்களா?
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
Boom, boom, robo da, robo da, robo da, zoom, zoom, robo da, robo da, robo da, robo da, zoom, zoom, robo da.
பாத்தியா, நாங்கள்லாம் அந்த காலத்தில் எப்படிலாம் சந்தோஷமா இருந்தோம்னு பாத்தியா?
சரிங்க தாத்தா, ஃபோன் பார்க்குறதுல இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் ஃபோன் பார்க்குறத நாங்கள் விட்டுடுறோம். நானும் கற்றுக்குறேன், மற்றவங்களுக்கும் சொல்லித்தரேன் தாத்தா.
பழைய காலத்தில் இருந்த மாதிரி நம்மளும் நம்ம உடம்பையும் ஆரோக்கியமாக நல்ல உணவுகளை சாப்பிட்டு இயற்கை வளங்களை ரசித்து வாழ வேண்டும்.